சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு. இந்த தேர்வுக்கான ரிசல்ட் வெளியிடப்பட்டுள்ள சூழ்நிலையில பேப்பர் டூ எக்ஸாமிற்கு ஆசிரியர்கள் அடுத்து நியமன தேர்வுக்கு தயாராகணுங்கிற ஒரு சூழலானது உருவாகியிருக்கிறது. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் டூல வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து எழுதக்கூடிய தேர்வு பிடி பிஆர்டி எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த பிடி பிஆர்டி எக்ஸாம்ல முதல் சப்ஜெக்டாக இருக்கக்கூடியது தமிழ் பாடம். ஸோ இந்த தமிழ் பாடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்னா இருக்கட்டும், சிலபஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே கடந்த முறை உங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ இருந்தாலும் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகங்கள், இந்த தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகங்களுக்கு தற்பொழுது இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கான தெளிவு கொடுக்க போறோம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் பாடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ இந்த நூற்றி ஐம்பது வினாக்கள்ல நூத்தி பத்து வினாக்கள் என்கிற கான்செப்டை நம்ம வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளுக்கான வெற்றியை பெற முடியும். ஸோ இந்த எக்ஸாமிற்கான நோட்டிபிகேஷன் சொல்லி பார்க்கும் பொழுது டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை, சரிங்களா, ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யும் இருக்கும். ஸோ இந்த காலத்தை சிறந்த முறையில நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது நம்மளுக்கான வெற்றியை பெற முடியும். ஸோ இந்த சூழ்நிலையில நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமிற்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி நிறுவனங்களை தேடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படியும் பணிக்கு செல்ல வேண்டும் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி நிறுவனங்களை தேடக்கூடிய சூழ்நிலையில நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயிற்சி நிறுவனம் என்பது கான்செப்டை தவிர்த்துட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீட்டில இருந்தே இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமிற்கு வீட்டில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நம்ம படித்து வெற்றி பெற முடியும். ஸோ அதற்கான வழிமுறைகளை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். அப்ப இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க வேற எங்கேயுமே போக வேண்டியதில்லை, வீட்டில் இருந்தே உங்களுக்கான பணியை பெற முடியும். அப்ப இந்த பிடி பிஆர்டி எக்ஸாம் தமிழுக்கு நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணணும், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடி பிஆர்டி எக்ஸாம் உங்களுக்கு மேஜர்ல இருந்து தான் வினாக்கள் கேட்கிறாங்க, நூற்றி ஐம்பது வினாக்களும். அப்ப நம்ம வீட்டில இருந்தே படித்து எளிமையாக வெற்றி பெறலாம். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், மெயினா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த பிடி பிஆர்டி எக்ஸாம் தமிழுக்கான சிலபஸ் என்ன. ஸோ இந்த சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு டென் யூனிட் கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த டென் யூனிட்டுக்கான சிலபஸை நம்ம முழுமையாக என்ன செஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த சிலபஸை அடிப்படையாக வைத்து அதற்கான மூல புத்தகம் நம்ம கையில இருக்கணும். ஸோ மூல புத்தகம் இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு கான்செப்ட், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாறு. ஸோ இதை தவிர்த்து டிஆர்பியே உங்களுக்கு புத்தகமானது ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த மூல புத்தகம் என்பது நம்ம ஒரு முப்பத்தி மூன்று புத்தகத்தினுடைய லிஸ்ட் கொடுத்துருக்கணும். ஸோ இந்த முப்பத்தி மூன்று புத்தகத்தையும் நம்ம பயிற்சி எடுக்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்ய முடியும், நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ஸோ இந்த மூல புத்தகத்துல இருந்து நம்ம என்ன செய்யறோம், கின்ஸ் ரெடி பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்றோம். அதுல இருந்து ஒரு டெஸ்ட், சரிங்களா, டெஸ்ட் பேஜ் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் நம்ம எழுதணும். ஸோ அதற்கு அடுத்தபடியாக நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு என்று சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல அதிகப்படியான தேர்வுகள் இல்லாததுதான். அப்ப கொஸ்டின் பேங்க் நம்ம அதிகப்படியான தேர்வுகளை தொடர்ச்சியாக எழுதுவதற்கு question bank. So fifth one வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில திருப்புதல் கையேடு. ஸோ ரிவிஷன் மொதல் வந்து பார்த்தா கின்ஸ் எடுத்து படிச்சிடறோம். அடுத்து திருப்புதலுக்கான ஒன்லைனர். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா, இது உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே போக வேண்டியதில்லை. அதற்கான வழிமுறையை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த போகிறேன். ஃபர்ஸ்ட் சிலபஸ் டிஆர்பியோட வெப்சைட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதை தான் இங்கே உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். மொத்தம் தமிழுக்கு பத்து யூனிட்டு. ஸோ பத்து யூனிட்ல முதல் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறான், மொழி வரலாறு. செகண்ட் யூனிட் சொல்லி பார்க்கும் பொழுது சங்க இலக்கியங்களின் அகம் சார்ந்த நூல்கள். தேர்ட் யூனிட்டு புறம் சார்ந்த நூல்கள். அதே மாதிரி ஃபோர்த்து யூனிட்டு அறநூல்கள். ஃபிஃப்த்து யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள், இலக் பக்தி இலக்கியங்கள், சமயங்கள், காப்பியங்கள் அந்த கான்செப்ட்ல வரும். சிக்ஸ்த்து வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள். செவன்த்து இலக்கணம். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா டென் யூனிட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை மெயினாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த டென் யூனிட்ல இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்துக்கிறோம். இந்த ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மொழி வரலாறு. ஸோ இந்த மொழி வரலாறுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இதுல புத்தகம் கொடுக்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பாருங்க, பேச்சு மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும். அடுத்து காலந்தோறும் தமிழ் எழுத்து வடிவ மாற்றங்கள், திராவிட மொழி குடும்பங்களின் தனித்தன்மைகள், பிராமி, பிராகிருதம், வட்டெழுத்து முதலான எழுத்தின் தன்மைகள், வரலாறு, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், வட்டார மாவட்ட மொழி தன்மைகள், ஒளியன், உருபன் முதலான கூறுகள், தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழிகள்.
ஸோ இதுதான் உங்களுக்கான சிலபஸ். ஸோ அப்படிங்கல இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம மூல புத்தகம் சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான்கு புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நான்கு புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகளின் வரலாறு, ஸோ திராவிட மொழிகள் சாரி திராவிட மொழிகள் அகத்திய லிங்கத்தினுடைய புத்தகம் முதல்லையும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வரலாறு சக்திவேல், அதே மாதிரி தேப்போமி அவருடைய புத்தகம் மூவா புத்தகம். ஸோ இந்த நான்கு புத்தகங்களையும் நீங்க என்ன செய்யணும், ரெஃபர் பண்ணணும். சரிங்களா? ஸோ புத்தகம் என்னன்னு சொல்லிட்டேன். நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த நான்கு புத்தகத்தினுடைய கண்டென்ட் இங்கே என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த சிலபஸை கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல், அதோட வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூறு ஒன்லைனர், சரிங்களா, திருப்புதலுக்கு ஒன்லைனர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெண்டையுமே ஒரே புத்தகமாக கொடுத்துறோம். கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது பக்கங்களுக்கு மேலே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், அந்த நாலு புக்கை ரெஃபர் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம் பாயிண்ட் பை பாயிண்டா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூறு ஒன்லைனர். ஸோ அந்த புத்தகத்தினுடைய இறுதி பக்கத்துல உங்களுக்கு கொடுத்து ஒரே புத்தகமா நம்ம கொடுத்துறோம். ஸோ இதை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்ச ஃபர்ஸ்ட் வந்து மெட்டீரியலை படிக்கிறீங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர். ஸோ இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலும் ஒன்லைனரும் ஒரே புத்தகமாக ஃபர்ஸ்ட் யூனிட்டு. ஸோ இதில் கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட் இதை அப்படியே நீங்கள் படித்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ இதற்கு என்று வெளியே நம்ம அதிக தொகை செலுத்த வேண்டியதில்லை. வீட்டில இருந்தே மெட்டீரியல் ப்ளஸ் இதை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ இது ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு. செகண்ட் யூனிட், தேர்ட் யூனிட், அதே மாதிரி ஃபோர்த்து. ஸோ மூன்றுமே எடுத்துக்கிற பட்சத்தில் சங்க இலக்கியங்கள்ல அகம் சார்ந்த நூல்கள், புறம் சார்ந்த நூல்கள், அறநூல்கள். அப்ப எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சிலபஸ். இதுல கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, சாவே சுப்பிரமணியம் பத்து பாட்டு ஆராய்ச்சி சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, பத்து வினாக்களானது கேட்டிருந்தாங்க சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகத்திலிருந்து. அப்ப எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு. ஸோ இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம ஒரு நான்கு புத்தகங்கள் கொடுத்திருக்கிறோம். சரிங்களா? பத்து பாட்டு மூலமும் உரையும் சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகம்.
அதே மாதிரி பத்து பாட்டு ஆராய்ச்சி ராச மாணிக்கனார், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சாவே சுப்பிரமணியம், எட்டு தொகை நூல்கள் சொல்லி நான்கு புத்தகங்களை ரெஃபர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த அலகு மூ ரெண்டு மூன்று நான்கிற்கு என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு புத்தகம் மெட்டீரியல் மட்டும் இந்த நான்கு புத்தகத்தை கவர் பண்ணி நான்கு மெட்டீரியல் கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஒன்லைனர் திருப்புதலுக்கு ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூவாயிரம் ஒன்லைனர். ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஐந்து புத்தகம் இந்த யூனிட் இரண்டு மூன்று நான்கிற்கு. ஸோ அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஐந்து புத்தகங்களை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபாலோ பண்ணால் போதும். ஸோ மூல புத்தகங்கும் பொழுது நான்கு புத்தகம் சொல்லியிருக்கிறேன். ஸோ மூல புத்தகத்தை நான் ஃபாலோ பண்ணுறேங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த நான்கு புத்தகங்கள் சாவி சுப்பிரமணியம் அவருடைய பத்து பாட்டு, சரிங்களா, பத்து பாட்டு மூலமும் முறையும், ராசமாணிக்கனாரினுடைய பத்துப்பாட்டு ஆராய்ச்சி, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சாவே சுப்பிரமணியம், எட்டு தொகை நூல்கள் புலியூர் கேசிகன். ஸோ இந்த நான்கு புத்தகமும். ஸோ அப்போ யூனிட் நான்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டியதை கொடுத்தாச்சு. ஸோ அடுத்து யூனிட் அஞ்சு. யூனிட் அஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சமய இலக்கியங்கள் காப்பியங்கள், சரிங்களா, சமய இலக்கியங்களும் காப்பியங்களும். ஸோ இதற்கு அவங்க ரெஃபர் பண்ணியிருக்கக்கூடிய புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. வாசுப மாணிக்கனாரினுடைய இரட்டை காப்பியங்கள், சரியா. அடுத்த ஆசா ஞான சம்பந்தன் அவர்களுடைய பெரிய புராணம் ஓர் ஆய்வு. அடுத்து வேலுப்பிள்ளை அவர்களுடைய தமிழர் சமய வரலாறு. ஸோ கிட்டத்தட்ட மூன்று புத்தகம் இந்த ஐந்தாவது யூனிட்டுக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பேசிக்கா சமண சமயத்தை சார்ந்த நூல்கள் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, பெருங்காப்பியங்கள், சரிங்களா, பெருங்காப்பியங்கள், சூளாமணி சிறுகாப்பியம், அதே மாதிரி பௌத்த சமய நூல்கள், சைவ சமய நூல்களாக இருக்கக்கூடிய பன்னிரு திருமுறைகள், திருவிளையாடற் புராணம், கந்த புராணம், தல புராணங்கள், சித்தர் பாடல்கள், தாயுமானவர் பாடல்கள். இது சைவ சமயத்திற்கு. வைணவத்தை பொறுத்த வரைக்கும் வள்ளலார் பாடல்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தம், கம்ப ராமாயணம், வில்லிபுதுராரினுடைய வில்லி பாரதம், அஷ்ட பிரபந்தம். இஸ்லாம் சமயத்தை பொறுத்த வரைக்கும் சீரா புராணம், குணங்குடி மஸ்தா சாஹிப்பு பாடல்கள். கிறிஸ்தவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் தேம்பாவணி, இரட்சண்ய யாத்திரிகம், இரட்சண்ய மனோகரம், இயேசு காவியம்.
அடுத்து சித்தர் இலக்கியம், சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாமே பேசிக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், மூல புத்தகங்களை ஃபாலோ பண்ணி பேசிக்கா நீங்க படிக்கணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பேசிக் போக இந்த மூன்று புத்தகத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? இப்ப இரட்டை காப்பியம்னா வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை தான் வந்து பாத்தீங்கன்னா வாசுப மாணிக்கனார் எழுதியிருப்பாரு. ஆனா மற்ற சிறுகாப்பியங்களாக இருக்கட்டும், குறுங்காப்பியங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஐம்பெருங்காப்பியங்கள்ல மீதி மூன்று காப்பியம் இருக்கட்டும், அதற்குங்கும் போது நம்ம மற்ற புத்தகத்தை ஃபாலோ பண்ணணும். அப்ப நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழு டாபிக்கை ஃபுல்லா கவர் பண்ணி ஒரு ஸ்டடி மெட்டீரியல் வாசுப மாணிக்கனார் இரட்டை காப்பியங்களை இணைத்து ஒரு புத்தகத்தை நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு சமணம், பௌத்தம், சவ சைவம், வைணவம், இஸ்லாம், கிறிஸ்தவம், சித்தர் இலக்கியம் எல்லாத்தையும் கவர் பண்ணியும், அதே மாதிரி வாசுப மாணிக்கனாருடைய இரட்டை காப்பியம் புத்தகத்தையும் கவர் பண்ணி ஒரு புத்தகம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக ஞான சம்பந்தன் பெரிய புராணம் ஆய்வையும் வேலுப்பிள்ளை தமிழர் சமய வரலாறையும் இணைத்து ஒரு புத்தகம் ரெடி பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்துல யூனிட் ஐந்திற்கு நம்முடைய சுபிக்குழுவுல இரண்டு புத்தகம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை மட்டும் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். நான் தனியா மூல புத்தகத்தை ஃபாலோ பண்றேங்கிற பட்சத்துல நீங்க சமணம், பௌத்தம் சமயத்திற்கு என்ன செய்யணும், மூல புத்தகம் அந்தந்த மூல புத்தகங்களை ஃபாலோ பண்ணணும். அது போக வாசுபம் மாணிக்கனாரினுடைய இரட்டை காப்பியம், ஆசா ஞான சம்பந்தனுடைய பெரிய புராணம் ஒரு ஆய்வு, வேலு பிள்ளையினுடைய தமிழர் சமய வரலாறு. ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கணும், ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து யூனிட் ஆறு சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியம் சொல்லும் பொழுது இரண்டு புத்தகம். ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். பரணி, பிள்ளை தமிழ், உலா, தூது, கலம்பகம், பள்ளு, குறவஞ்சி, அந்தாதி. ஸோ இது சிற்றிலக்கியங்கள். இது தனி யூனிட்டாவே கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த ரெண்டு புக்கு நாவி ஜெயராமனினுடைய சிற்றிலக்கிய செல்வம், மு சண்முகம் பிள்ளையினுடைய சிற்றிலக்கிய வகைகள். ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தை கிரியேட் பண்ணி நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒரு புத்தகம் இந்த சிற்றிலக்கியங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ மற்றபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் மூல புத்தகத்தை இந்த ரெண்டு புத்தகங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அலகு ஏழு. அலகு ஏழை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கல காரிகை, தண்டி அலங்காரம், நம்பி அகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, வீரச்சோழியம், தொன்னூல் விளக்கம், பன்னிரு பாட்டியல்.
ஸோ இதற்கு டிஆர்பி ரெஃபர் பண்ணியிருக்கக்கூடிய புத்தகம் ரெண்டு புத்தகம். ஒன்று வெள்ளை வாரணன் அவர்களுடைய தமிழ் இலக்கிய வரலாறு தொல்காப்பியம்ங்கிற புத்தகம். இரண்டாவது இரா இளங்குமரனுடைய இலக்கிய வரலாறு. ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தை நம்ம கிரியேட் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு புத்தகம் நம்ம உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒரு புத்தகமும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஒன்லைனரும் என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இலக்கணத்திற்கு இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். அடுத்து அலகு எட்டு. ஸோ அலகு எட்டுங்கும் பொழுது சப் டைட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்று உரைநடை இலக்கியம், இரண்டு சிறுகதை, மூன்று புதினம், நான்கு நாடகம், ஐந்து மொழிபெயர்ப்பு, ஆறு ஒப்பிலக்கியமும் திறனாய்வும் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டாபிக் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆறு டாபிக்கையும் நம்ம அப்படியே ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் உரைநடை இலக்கியம். முதல்ல கொடுத்துருக்கக்கூடியது உரைநடை இலக்கியம். ஸோ இந்த உரைநடை இலக்கியத்துல பாருங்க, உரைநடையினுடைய தோற்றமும் வளர்ச்சியும், ஆறுமுக நாவலர், உவேசா, பாரதியார், வாவேசு ஐயர், மறைமலை அடிகள், திருவிக்கா, ராபி சேதுப்பிள்ளை, பண்டிதமணி கதிரேசனார், தேப்போமி, மூவா, வாசுபமாணிக்கம், தொமுசி. ஸோ இந்த பேரை ஃபுல்லா உங்களுக்கு டாபிக்காக கொடுத்துருக்காங்க. இதுக்கு டிஆர்பி ரெஃபர் பண்ணியிருக்கக்கூடிய புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய உரைநடை, சாகித்ய அகாடமி விருது பெற்றது புதிய உரைநடை, மா ராமலிங்கம் அவருடைய புத்தகம் இந்த பார்ட் ஒன்னுக்கு. அதே மாதிரி பார்ட் டூன்னு பார்க்கும் பொழுது சிறுகதை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ரெண்டு புத்தகம் உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஒன்று கா அதாவது வந்து சிவத்தம்பியினுடைய சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும். இரண்டாவது புத்தகம் பேகோ சுந்தரராஜன் சோ சிவபாத சுந்தரத்தினுடைய தமிழில் சிறுகதை வரலாறும் வளர்ச்சியும். இந்த ரெண்டு புத்தகம் உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்து புதினத்துக்கு பார்த்தீங்கன்னா புதினத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி. ஸோ அதுல ஒரு புத்தகம், அதாவது பேகோ சுந்தரராஜன் சோ சிவபாத சுந்தரம் இவர்களுடைய தமிழ் நாவல் நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும். நாடகத்திற்கு ரெண்டு புத்தகம், ஒன்று ஆறு அழகப்பன் அவர்களுடைய தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும், இரண்டாவது தமிழ் நாடகம் நேற்று இன்று நாளை மு ராமசாமின்னு சொல்லி ரெண்டு புத்தகம். மொழிபெயர்ப்பிற்கு வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பின் அடிப்படை மொழிபெயர்ப்பின் சிக்கல் சொல்லி ரெண்டு புத்தகம், அதாவது சண்முக வேலாயுதம் அவர்களுடைய மொழிபெயர்ப்பியல், முருகேச பாண்டியன் அவருடைய மொழிபெயர்ப்பியல் நூல். ஸோ இந்த ரெண்டு புத்தகம் ரெஃபர் பண்ணியிருக்காங்க இந்த மொழிபெயர்ப்பியருக்கு. ஒப்பிலக்கியம் திறனாய்விற்கு ஒப்பிலக்கியத்திற்கு கைலாசபதியையும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திறனாய்வு கலை தீசு நடராசன் புத்தகம், ரெண்டு புத்தகத்தை உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இது யூனிட் எட்டுக்கு. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த புத்தகங்களை ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு உரைநடை இலக்கியத்தையும் சிறுகதை, சரிங்களா, அதே மாதிரி புதினம், இது மூன்றை இணைத்து ஒரு புத்தகமும், அதே மாதிரி நாடகத்தை ஒரு புத்தகமும், மொழிபெயர்ப்பு ஒப்பிலக்கிய திறனாய்வை ஒரு புத்தகமாக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூன்று புத்தகங்கள் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஒன்லைனர் திருப்புதலுக்கு உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து யூனிட் ஒன்பது, சரிங்களா, யூனிட் ஒன்பது இதே மாதிரி டாபிக்காக பிரிச்சிருக்காங்க. மரபு கவிதை, புது கவிதை, திரைப்பட பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள். ஸோ இதில் மரபு கவிதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூல புத்தகத்தை பேசிக்காக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு ஆத்தருடைய புக்கு கொடுக்கல. ஸோ புது கவிதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளிக்கண்ணன் புது கவிதையினுடைய தோற்றம் வளர்ச்சி, புது கவிதை வரலாறு ராஜ மார்த்தாண்டன். ஸோ ரெண்டு புக்கு புது கவிதைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ திரைப்பட பாடல்கள் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தர் கொடுக்கல. அடுத்து நாட்டுப்புற பாடல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புத்தகம், நான் சக்திவேல் அவர்களுடைய நாட்டுப்புறவியல், சாவே சுப்பிரமணியன் நாட்டுப்புற இயல் ஆய்வு. சரியா? ஸோ இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்னா மூல புத்தகத்தை மரபு கவிதை, புது கவிதை, திரைப்பட பாடல்கள், ஸோ இது மூன்றையும் இணைத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு புத்தகம் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், அதாவது இந்த மரபு கவிதையை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி ஒரு புத்தகம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த புது கவிதையையும் திரைப்பட பாடல்களையும் இணைத்து ஒரு புத்தகம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து நாட்டுப்புற இயல் ஆய்வு ரெண்டு புத்தகம். ஸோ ஒரு புத்தகம் சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகம், இன்னொரு புத்தகம் சக்திவேல் அவருடைய புத்தகம். ரெண்டு புத்தகம் நாட்டுப்புற இயலுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். ஆக மொத்தத்துல நான்கு புத்தகம் யூனிட் ஒன்பதற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து யூனிட் பத்து இதழியலுக்கு ஒரு புத்தகமும் கணினி தமிழுக்கு ஒரு புத்தகமும் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனா இங்க ரெஃபர் பண்ணியிருக்கக்கூடியது கிட்டத்தட்ட ஐந்து புத்தகம். முதல் புத்தகம் பாருங்க, இதழியல் கலை மாப்பா குருசாமி அவர்களுடைய புக்கு. ஸோ கோதண்டபாணி இதழியல் அவருடைய புக்கு, தமிழ் பத்திரிகைகள் மாசு சம்பந்தனுடைய புத்தகம், ஆமா சாமியினுடைய பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ் இதழ்கள். ஸோ அடுத்த ஐந்தாவது புத்தகம் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டோ பீட்டர்.
ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு புத்தகம் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து யூனிட்டு. சரிங்களா? ஸோ இந்த பத்து யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணியிருக்கக்கூடிய புத்தகம் முப்பத்தி மூன்று மூல புத்தகத்தை நீங்கள் படிக்கணும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக யூனிட் வைஸாக உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் இறுதிக்கட்ட திருப்புதலுக்கான ஒன்லைனரும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது புத்தகத்திற்கு மேல் உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை அப்படியே பேஸ் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நூற்றி இருபது தேர்வுகள் டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஸோ அந்த புத்தகத்தினுடைய தகவல்களை அப்படியே நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுவதற்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்கா முப்பதாயிரம் கொஷின் ஆன்சர் உள்ளடக்கிய கொஷின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். எட்டாயிரத்தி ஐநூறு கொஷின் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுப்பதற்கு கொஷின் மட்டும் பிடிஎஃப் எட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் படிச்சுட்டு கடைசியில் நீங்கள் ரிவிஷன் பண்ணுவதற்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒன்லைனர் திருப்புதலுக்கு கிரியேட் பண்ணுறோம். சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் சிலபஸ், அந்த சிலபஸை அடிப்படையாக வைத்து மூல புத்தகம், புத்தகத்திலிருந்து டெஸ்ட்டு, டெஸ்ட்டு அதிகப்படியாக எழுதுவதற்கு கொஷின் பேங்க்கு, இந்த கொஷின் பேங்க்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம், தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு கொஷின் பேங்க்கு, கடைசியில் திருப்புதலுக்கு ஒன்லைனர். ஸோ இந்த கான்செப்டில் தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னது, நீங்கள் வேற எங்கேயுமே இதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், வேற எங்கேயுமே நீங்கள் வேற எதையுமே தேடி போக வேண்டியதில்லை. ஸோ இதை ஃபுல்லாக நம்ம எப்படி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டடி மெட்டீரியல் இருக்கு இல்லையா, ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் கொரியரில் உங்களுக்கு அனுப்பிடுறோம். ஸோ கொரியரில் அனுப்பிட்டு டெஸ்ட்டு, அதே மாதிரி கிளாஸு, உங்களுக்கு இந்த எட்டாயிரத்தி ஐநூறு கொஷின் பிடிஎஃப் எல்லாமே ஃப்ரீயாக உங்களுக்கு என்ன செஞ்சிடும், முழுக்க முழுக்க ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸ்டடி மெட்டீரியல் கொரியர் அனுப்பிடுறேன், கொரியர் அனுப்பி நீங்கள் வாங்கிறீங்க. அடுத்து வந்து உங்களுக்கான டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், இந்த கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ இந்த ரிவிஷனுக்கான கொஷினாக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், ஸோ இதை ஃப்ரீயாகவே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களை ஆட் பண்ணிடுறோம். ஆப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம்.
ஆக மொத்தத்துல எல்லாமே உங்க கையில மிக குறைந்த கட்டணத்துல கிடைச்சிருது. ஸோ இதற்கான சாம்பிள் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஓரிரு நாட்களில் நான் கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் சாம்பிளை பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய புத்தகத்தை அப்படியே தொகுத்து கொடுத்துறோம். அந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க. அது போக முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ் திருப்புதல் ஒன்லைனர் மொபைல் ஆப்ஸில் உங்களை ஆட் பண்ணிடுறோம். மொபைல் ஆப்ஸில் இருக்கும். அதை அப்படியே டெய்லி நம்ம ஷெடியூல் கொடுத்து அதை படிக்க சொல்லும் போது அதை கரெக்டாக நீங்கள் படிக்கிறீங்க. அடுத்து டெஸ்ட் கொஸ்டினை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வேற எதுவுமே தேவை கிடையாது. அது போக நம்ம ப்ராக்டிஸ் கிளாஸ் உங்களுக்கு என்ன செஞ்சிடறோம், ஒவ்வொரு புத்தகத்தின் வைஸா இம்பார்ட்டன்ஸ் என்ன அதை தொகுத்து உங்களுக்கு பயிற்சியுமே கொடுக்குறோம். அந்த பயிற்சியில இணையும் பொழுது உங்களுக்கு இன்னியும் அதிகப்படியான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் பத்து யூனிட்னா இந்த பத்து யூனிட்டுக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கையேடு ஒன்லைனர் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும்போது நான் கொடுக்கறத மட்டும் நீங்க படிச்சா போதும். வேற எதையுமே நீங்க தனியா போய் வாங்கணும், ஸோ தனியா வந்து பாத்தீங்கன்னா பணம் செலவழிக்கணுங்கிற எந்த கான்செப்டுமே இராது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே இங்கே நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறேன். ஸோ கொடுத்ததை நீங்க படிக்கணும். தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த படிக்க வேண்டியதை டெய்லி நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், பிரித்து ஒவ்வொன்றா கொடுக்க ஆரம்பிச்சிடும் மிக குறைந்த கட்டணத்துல. ஆகவே இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமிற்கு ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செலவழிச்சு நம்ம நிறுவனங்களை தேடி போவதை விட வீட்டிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியதை மட்டும் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி வரும் பொழுது நிச்சயமாக நம்மளால் வெற்றி பெற முடியும். அதற்கான வழிமுறைகளை இங்கே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கேன். இதற்கான சாம்பிளோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.